சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே, சாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமிய சரணம் ஐயப்பா, நீயும் வரணும் ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, நெய்யபிஷேகம் உனக்கப்பா, கார்த்திகை தீபம் உனக்கப்பா, மக்கள் எம்மை பாரப்பா, சாமிய சரணம் ஐயப்பா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் விரதமிருந்து நேர்த்தியாகவே மாலை அணிந்து பார்த்தசாரதி மைந்தனே உன்னை காணவேன உன்னை காணவேனவே ஓடி வந்தோம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. இன்னைக்கு நம்ம கோயிலில் ஐயப்பன் பூஜை நடந்தது, ஐயப்பன் கன்னி பூஜை நடந்தது. உங்களுக்காக ஐயப்பாவை எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உடம்பு சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கேன். ஐயப்பன் மனசு வச்சு எனக்கு சரியாக்கணும். நல்லா பாட்டு பாடணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு புது பாட்டு இறக்குவேன் அம்மாவுக்கு. புதுசாக பாடையிலெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். ஆனால் இந்த வருஷம் ஒரு பாட்டும் பாட முடியலை, பாடவே முடியலை சுத்தமாக. எழுந்துச்சி நடக்கவே முடியாத சூழ்நிலையில் என்னை படுக்க வச்சிட்டார் ஐயப்பா. நான் என்ன செஞ்சேன்னு எனக்கு தெரியலை. எல்லாரும் எனக்காக வேண்டிங்க, ஐயப்பா கிட்ட வேண்டிங்க, உங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட எனக்காக வேண்டிங்க. எனக்கு யாரும் இல்லை, எனக்கு உங்களை தவிர யாருமே இல்லை. அப்பா அம்மா இல்லாத நான் ஒரு அனாதை. நான் படுத்திருந்தேன், உடம்பு சரியில்லாமல் படுத்தேன் அப்படின்னா எனக்காக ஏன் இந்த அம்மா படுத்திருக்கு எழுந்திரிம்மா அப்படின்னு சொல்ல ஆள் இல்லை, அக்கறையோட விசாரிக்க ஆள் இல்லை. நீங்கள் தான் எல்லாமே எனக்கு, நீங்கள் தான் எனக்கு எல்லாருமே, நீங்கள் என் சொந்த பந்தம் எல்லாமே, என்னுடைய உறவுகள் எல்லாமே இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் தான். எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் எந்த சொந்தமும் கிடையாது. இருந்தும் இல்லாமல் இருக்கேன், இருந்தும் பயன் இல்லாமல் இருக்கேன். இதுக்கு மேலே நான் அழுதுருவேன். நான் நான் அழுவுறதுக்கு சொல்லவா வேணும்? நான் காரணமே இல்லாமல் அழுவேன். அப்படி இருக்கையில் இவ்வளோ காரணம் இருக்கையில் நான் அழுவேனா? எப்படியெல்லாம் அழுவேன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு பிடிச்சிருந்த என்னை பு பிடிச்சிருந்த ஐயப்பா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. என் இனிய உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையிலே வீடியோ போட்டேன். ஓகே பாய். ஐயப்பா தரிசனம் எல்லாரும் வாங்கிக்கிங்க.